2017ஆம் ஆண்டு பாலியல் வழக்கில் நடிகர் திலீப் கைது செய்யப்பட்டதுக்கு பின்பாக படப்பிடிப்பு தளங்களில் பெண்களுக்கு, குறிப்பாக நடிகைகளுக்கு ஏற்பட்டக்கூடிய அந்த பாலியல் ரீதியான தொந்தரவுகள் குறித்து விசாரிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் ஒரு குழுவானது அமைக்கப்பட்டது. இந்த குழு கிட்டத்தட்ட ஒரு 51 பெண்களிடம் இந்த பாலியல் ரீதியான தொந்தரவு குறித்து விசாரித்து 2019ஆம் ஆண்டே அறிக்கையை கேரள அரசுக்கு தாக்கல் செய்திருந்தது. இருப்பினும் தற்போது வரை இந்த ஹேமா அறிக்கையானது வெளியாகாத நிலையில் உயர்நீதிமன்றம் மூலம் வழக்கு தொடர்ந்து தற்போது ஒரு சில நாட்களுக்கு முன்பாக இந்த ஹேமா அறிக்கையானது வெளியானது. இதை தொடர்ந்துதான் இந்த அறிக்கை வெளியாகிய சில நாட்களிலேயே தொடர்ந்து பாலியல் புகார்கள் என்பது கேரள சினிமா வட்டாரத்தை மிகுந்த பரபரப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் தேசிய விருது வாங்கிய இயக்குநர்கள், நடிகர்கள் மீது நடிகைகள் தெரிவிக்கக்கூடிய இந்த பாலியல் புகார் என்பது தொடர்ந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக அதாவது தங்களை பட வாய்ப்பு கொடுப்பதாக கூறி தங்களை ஹோட்டல்களுக்கு வரவைத்து தங்களிடம் அத்துமீறியதாகவும் சில நடிகைகள் தற்போது புகார் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அம்மா என்று அழைக்கக்கூடிய மலையாள திரைப்பட நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்தவர் சித்திக். இவர் மீது நடிகை வைத்த புகாரின் காரணமாக அவர் நேற்று முன்தினம் தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். தொடர்ந்து இந்த ராஜினாமா செய்துவிட்ட பின்பு புகார் சொன்ன அந்த நடிகை மீதும் அவர் டிஜிபி அலுவலகத்தில் எதிர் புகார் கொடுத்திருக்கிறார். தன் மீது எந்த ஒரு தவறும் இல்லை, தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காகவே இது மாதிரியான வழக்குகள் தன் மீது பதியப்படுவதாக சித்திக் டிஜிபியிடம் ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கிறார். அது குறித்தும் தற்போது விசாரணையானது இரு தரப்பிலும் நடைபெற்று வருகிற சூழ்நிலையில்தான் இந்த அம்மா என்கிற மலையாள திரைப்பட நடிகர்கள் சங்கத்தின் தலைவராக இருந்தவர் மோகன்லால், இவர் கடந்த சில நாட்களாகவே இந்த பாலியல் புகார் குறித்த சர்ச்சையில் நிர்வாகிகளிடமும் நடிகர் சங்க உறுப்பினர்களும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையானது நடத்தி வந்தார். இந்த நிலையில்தான் தற்போது அவர் தலைவர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அவருடன் சேர்த்து அனைத்து நிர்வாகிகளும் கூண்டோடு ராஜினாமா செய்துள்ளனர். இந்த ராஜினாமா செய்தி என்பது கேரள திரையுலகை மட்டுமின்றி கேரளாவில் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் நாளுக்கு நாள் அதிக ஒவ்வொரு முக்கிய இயக்குநர்கள், நடிகர்கள் மீது இந்த பாலியல் புகார் என்பது சொல்லப்பட்டு வருகிறது. இருப்பினும் தற்போது வரை பெரிய நடிகைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரும் இதுவரை எந்த ஒரு புகாரும் தெரிவிக்காத நிலையில்தான் ஆரம்ப கட்டத்தில் இருந்த சிறிய நடிகர்கள் மற்றும் ஒரு பெண் எழுத்தாளரும் தற்போது ஒரு பாலியல் புகாரை இமெயில் மூலமாக கொச்சி காவல்துறையில் பதிவு செய்திருக்கிறார். அது குறித்தும் தற்போது காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த இருக்கிறது. இந்த நிலையில்தான் ஒட்டுமொத்த நடிகர் சங்க நிர்வாகிகளும் கூண்டோடு ராஜினாமா செய்திருப்பது மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இருப்பினும் அடுத்தடுத்த நாட்களில் வேறு ஏதும் புகார்கள் வரலாம் என எதிர்பார்ப்பு என்பது அதிகரித்திருக்கிறது.